Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 11/7/2025 ஆல்பம் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகாத போகுது அப்படிங்க பார்ப்போம். அதுபோக இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னா உங்களுக்கு SK உடைய 11வது குழுக்கள். இதில் போன வாரமே ஓரளவுக்கு சூப்பரான ஒரு வின்னிங் இருந்துச்சு. அது மாதிரி இந்த வாரமும் நமக்கு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? இதில் வந்து நமக்கு இந்த 11ஆம் தேதி இல்லையா, நமக்கு வந்து இன்றைக்கி வந்து ட்ரா நம்பரும் ஒரு 11ஆக இருக்குது. அதே மாதிரி ரிசல்ட்டும் 11, இதுவும் 11ஆக இருக்கிறதுனால நமக்கு அது மாதிரி மேட்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 269ன்னு கொடுத்தாங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 766. அது போக நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு 657. சரிங்களா? அது போக இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து SK விட 11வது ட்ரா. அது போக டேட்டு வந்து நமக்கு இன்றைக்கி 11. அப்போ அதை கனெக்ட் பண்ணி எதுவும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்க. ஏன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது, 11 11 அப்படின்னு. அது அதே மாதிரி எதுவும் மேட்ச் ஆச்சு அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம நேற்றே வந்து 2 ட்ரா ஆடிருந்தாங்க. அது மாதிரி இன்றைக்கி நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் வந்து இதில் வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 796, அடுத்து வந்து நமக்கு 021, 790, 932, 657 இதெல்லாம் நமக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் டவுட்டில் இருக்குது. அது என்னங்கிறத சொல்லிடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அதில் வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்காக ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன மாதிரியான ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரியான ப்ராப்ளங்கள் இருக்குது, அதை என்னென்ன சால்வ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், நீங்கள் எந்தெந்த இஷ்ட தெய்வங்களை வழிபட்டால் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், எந்த ஓரையில் நீங்கள் என்ன பண்ணலாம் இன்னும் கூட வாழ்க்கையில் மேலே வரக்கான வாய்ப்பு, ஏதாவது முன்னேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்களும் சரி எல்லாத்துக்குமே நம்ம அதில் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி இது செய்யாதீங்க, இது செய்யுங்க, தொழில் சார்ந்த விஷயமா இருந்தால் இது செய்யுங்க, இன்றைக்கி இது செய்யாதீங்க, இது செய்யுங்க அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லிகிட்டே வரோம். அன்றைக்கு நம்ம வந்து கைட்லைன் பண்ணிகிட்டே இருக்கோம். ஏன்னா இன்றைக்கி வந்து உங்களோட ராசி பிரகாரம் இது பண்ணுங்க, இது பண்ணாதீங்க அப்படிங்கிறது நம்ம டெய்லி சொல்லிட்டு வரோம். என்ன எதுக்காக சொல்கிறேன்னா வாழ்க்கையில் ஏதாவது கொஞ்சமாக அது மேலே வரக்கான வாய்ப்பு இருக்கும் இல்லையா? அதுக்காக ஒரு நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் முன்னாடியே வந்து ஒரு எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் பிறந்த நேரத்துலேருந்து வந்து ஒவ்வொரு நேரமும் ஒரு நல்ல நேரம் தான். பட் இருந்தாலும் நம்மளுடைய செயல்கள் வந்து செய்யும் போது ஒரு நல்ல செயல் செய்கிற போது நம்ம அதுக்கான நேர காலங்களை பார்த்து தான் செய்யணும். ஏன்னா நல்ல நேரங்கள் பார்த்து செஞ்சால் மட்டும்தான் அது ஒரு நல்ல விதமாக அது முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து எதையுமே பார்க்காம கண்ணாபின்னான்னு போய் மாட்டிக்கிட்டு நிறைய நஷ்டப்படுறாங்க. அது மாதிரி நஷ்டப்படாமல் இருக்கணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று, நீங்கள் எந்த நேரத்தில் எது செய்ய போகிறீங்க, அந்த நேரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துருங்க. ஹோரை என்னன்னு பாருங்கள். அதே மாதிரி ராசி என்னங்கிறது இது என்னன்னு பாருங்கள். உங்களுக்கு நல்ல நேரமாக, ராகு காலமாக, குளிகையை என்னங்கிறது பார்த்து நீங்கள் அதை செய்யுங்க. ஒன்று செய்யும் போது வந்து நீங்கள் எதாவது கடன் கொடுக்குற மாதிரி இருந்தால் குளிகையில் செய்யுங்க.
அதே மாதிரி வேறு சில விஷயங்களுக்கு நல்ல நேரத்தில் செய்யுங்க. அதே மாதிரி ராகு காலத்தில் செய்யாதீங்க, வேறு எந்த காலத்துலையும் நீங்கள் செய்யாதீங்க. சரிங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்க, அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 3, சி போர்டில் 9. அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 4, சி போர்டில் 13. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 26, பி போர்டில் 13, சி போர்டில் 24. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 2, சி போர்டில் 6. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 4, சி போர்டில் 14. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 0, சி போர்டில் 0. இன்றைக்கி வந்து 2 ஆறாம் நம்பர் வச்சாங்க இல்லையா? அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்துருச்சு. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 16 நாள் இருந்துச்சு, ஆமாம் வந்துருச்சு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஒன்பதாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு 9, சி போர்டில் 3. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 21, பி போர்டில் வந்து 22, சி போர்டில் வந்து 23. சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 11, அதே மாதிரி 19, 2 இதுதான் அதிகமாக இருக்குது. அதாவது 11, 19, 2 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் நம்ம ஒன்பதாம் நம்பருக்கான பேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 3, பி போர்டில் 16, சி போர்டில் 14 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? இப்போ இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அதாவது 11, 19, அதே மாதிரி 16, 14ங்கிற இந்த நம்பரை பேஸ் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுத்துக்கங்க. எனக்கு இது ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து என்ன மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு முன்னாடி பவர் போர்டு நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் இருக்குது 0க்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் இருக்குது மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 581, 814, அதே மாதிரி 458, 515, 415, 185, அதே மாதிரி 481, 548, 145, அதே மாதிரி 458, 154. சரிங்களா? இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க. எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு 58, 81, 14, 58, 18, 85, அதே மாதிரி 54, 48, 15, 14, 51, 41, 85, அதே மாதிரி 84, 48, அதே மாதிரி 15. சரிங்களா? இதுக்குள்ளே ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? இதில் வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா நமக்கு A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்படி கணக்கு வச்சுங்களேன், 11 11 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகுது இல்லையா? இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா எனக்கு பேசிக்காக ஒன்றாம் நம்பர் கிடச்சதுனால கொடுக்குறோம். ஒன்றாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது கொடுக்குறோம். இருக்குதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா மேபி வந்து அதே மாதிரி ஆடுறக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 10 ட்ராக்கு மேலே ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஆடுவாங்கிற நம்பிக்கை இருக்குது. பட் இருந்தாலும் 1ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக 1ஆம் நம்பர் வந்து 11 ட்ரா இருக்குல்ல, அதுலேருந்து ஏதாவது பேஸ் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இருந்தால் எடுத்துக்கோங்க தான் தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? அது மாதிரி ஏதாவது கணக்கில் வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது. அதில் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா 766 இல்லையா? இந்த 766ன்னு ஆடினாங்க. இந்த மாதிரி 766ன்னு ஆடும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் வந்து இந்த சி போர்டில் வந்து ஏதாவது நீங்கள் 4ஆம் நம்பர் இது நீங்கள் சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக இல்லை ஒரு கணக்கு சொல்கிறேனே, இது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது, இது மாதிரி தெரிஞ்சுது. 4ஆம் நம்பர் எடுத்து சி போர்டில் அடிக்கலாம். சரிங்களா? 5ஆம் நம்பர் ஏ போர்டில் அடிக்கலாங்கிற மாதிரி. அதே மாதிரி 0 அல்லது 1ங்கிறது பி போர்டில் அடிக்கலாங்கிற மாதிரி எனக்கு ஒரு டவுட் இருக்குது. இது மாதிரி ஏதாவது க்ரியேட் பண்ண முடியுதா, இந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்கோங்க. மேலோட்டமாக இது இப்படி சும்மா அப்ராக்சிமேட்டாக கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் மாதிரி ஏதாவது இருக்குதா? 504, 501 இந்த மாதிரி ஏதாவது கணக்கு வருதா? 514 இந்த மாதிரி எதுவும் கணக்கு வருதா? 584 இந்த மாதிரி எதுவும் கணக்கு வருதான்றதையும் சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக பாருங்கள். இது இப்படியே தான் வரப்போகுதுன்னு சொல்லல, வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அப்போ இப்போ நம்ம 7க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 6க்கு 5ங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி இந்த 6ஆம் நம்பருக்கும் 5ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு 8ஆம் நம்பரா, அது வந்து நமக்கு 7க்கு 8, 6க்கு 8, 6க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா 8ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் 6ஆம் நம்பர் தானே வரும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அது மாதிரியான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? இதுதான் வரப்போகுதுன்னு நம்ம சொல்லலை, பட் இதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நேற்று நம்ம என்ன சொன்னோம், அதுதான் சொன்னோம். அங்கே பாருங்கள், நேற்றைய கணக்கில் நமக்கு 2ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொன்னோம். அதே மாதிரி 124 தானே ஆடினாங்க இல்லையா? 124ங்கிறது ஃபஸ்ட் ரிசல்ட்டு. செகண்ட் ரிசல்ட்டு தான் 766 இல்லையா? ஃபஸ்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபஸ்ட் ரிசல்ட்டுக்கு தான் நேற்று கணக்கு கொடுத்தோம், அது மாதிரி தான் சொல்கிறேன். அதே மாதிரி மறுபடியும் நமக்கு அந்த மேட்சிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். இருக்குதான்னு பாருங்கள் மெயினாக. அதே மாதிரி இப்போ நம்ம என்ன கொடுத்துருக்கோம், 4ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கோமா? 8ஆம் நம்பர் மட்டும் தான் வருமானா 1ஆம் நம்பர் 7க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அதே மாதிரி 6க்கு 1, இந்த 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் இப்படி மேட்சாக இருக்கும், நிறைய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? பட் உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்க. ஏன்னா 1ஆம் நம்பர் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு என்னமோ வர மாதிரி தான் தெரியுதுன்னு தான் தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? இருக்குதான்னு பாருங்கள். எனக்கு 5ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, 8ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, அதே மாதிரி 1ஆம் நம்பர் மேலே டவுட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மேட்ச் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா வைக்க வேணாம், பட் உங்கள் கணக்கு ஏதாவது 4ஆம் நம்பர், ஏன்னா 7க்கு 4 6க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். இந்த 3 போர்டுக்குமே 4ஆம் நம்பருங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். எப்படின்னா 7க்கு 4ன்னு அதிகமாக வரும், 6க்கு 4ங்கிறது ரெட்டப்படையில் வரும் இல்லையா? அந்த கணக்கில் நீங்கள் எடுத்துக்கோங்களேன். அப்புறம் பார்க்கும்போது நமக்கு இந்த 2 நம்பர் 8 4ங்கிற இந்த 2 நம்பரும் ஃபஸ்ட் கிளாஸாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி எதுவும் நீங்கள் நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கங்க. எனக்கு அது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.